இரண்டு மணி நேர பயணத்தை வெறும் இரண்டே நிமிடத்தில் கடக்கும் வகையில் உலகின் உயரமான பாலத்தை கட்டி சாதனை படைத்திருக்கிறது சீனா. ஷுவாங்ஷியாங் கிராண்ட் கேன்யன் பாலத்தின் பிரம்மாண்டமான கட்டமைப்பும் மேகங்களை ஊடுருவி செல்லும் கோபுரங்களும் காண்போரை பிரமிப்பில் ஆழ்த்துகிறது. மூன்று ஆண்டுகளில் முடிக்கப்பட்ட இந்த பாலத்தின் இந்திய மதிப்பு சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய். தொங்கு பாலமாக வடிவமைக்கப்பட்டுள்ள இதன் ஒவ்வொரு திசையிலும் போக்குவரத்திற்காக இரண்டு பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதே பகுதியில் முன்பு உலகின் உயரமான பாலம் என அழைக்கப்பட்ட டூச் பாலம் இருந்தது. தற்போது அதன் உயரத்தையே முறியடித்து கிராண்ட் கேன்யன் பாலம் சாதனை படைத்துள்ளது. குறிப்பாக இந்த பாலம் கட்டப்பட்டுள்ள குய்சோ பகுதி ஆயிரக்கணக்கான பாலங்களை கொண்ட ஒரு மலைப்பாங்கான மாகாணமாகும். அதில் பாதி பாலங்கள் உலகின் உயரமான பாலங்கள் பட்டியலில் இடம் பிடித்துள்ளதாக சீன ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சீனாவின் குய்சோ மாகாணத்தில் ஆற்றுப்படுகையிலிருந்து அறுநூற்றி இருபத்தி ஐந்து மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது இந்த புதிய பாலம். இவ்வளவு உயரத்தில் பாலத்தை உறுதியாக நிற்கச் செய்ய ஸ்மார்ட் கேபிள்ஸ் என்னும் சிறப்பு கேபிள்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. சென்சார் பொருத்தப்பட்ட இந்த கேபிள்களில் உராய்வு, வெப்பநிலை, ஈரப்பதம் போன்ற தகவல்கள் கண்காணிக்கப்படும். இந்த பாலம் பல்வேறு சோதனைகளுக்கு பிறகு தற்போது மக்கள் பயன்பாட்டுக்கு திறக்கப்பட்டுள்ளது. இந்த பாலத்தில் உள்ள கண்ணாடி லிப்டில் பயணித்து இரண்டாயிரத்து அறுநூறு அடி உயரத்தில் உள்ள ஒரு உணவகத்துக்கு செல்லலாம். பார்வையாளர்கள் சுமார் இரண்டாயிரம் அடி உயரத்திலிருந்து பஞ்சிங் ஜம்பிங் செய்து சாகசத்திலும் ஈடுபடலாம். பாலத்தில் நின்று புகைப்படம் எடுக்க சுற்றுலா பயணிகளுக்கு தனி நடைபாதைகளும் அமைக்கப்பட்டுள்ளன.